மம்மி, அண்ணன் ஃபோன் பண்ணிச்சுமா.
கார்த்தியா? எப்போ?
எங்க இருந்து பண்ணா
தெரியல சிவகாமி.
அப்பா, யாருக்கு ஃபோன் பண்ணா? என்ன சொன்னா?
அப்பா செல்லுக்கு தான்மா ஃபோன் பண்ணா. நான் தான் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணேன். அப்பா கூட பேசினாரு.
அவர் பேசினாரா? என்னங்க என்னங்க என்னங்க?
மாப்பிள்ளை வீட்டில் இல்லை பல்லவி.
எங்க போயிருக்காரு?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனா? எதுக்குப்பா?
பல்லவி, கார்த்திக் ஃபோன் பண்ணி அவனை யாரோ கடத்திட்டு போய் அடைச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கான். மாப்பிள்ளை அவங்கிட்ட அவன் எங்க இருக்கான் என்னன்னு விசாரிச்சிருக்காரு. அவன் அதை சொல்றதுக்குள்ள அவங்ககிட்ட இருந்து போனை யாரோ பிடுங்கிட்டாங்களாம்.
ஐயோ, என்னப்பா அது? தலையில இடி விழற மாதிரி நியூஸ் சொல்றீங்க.
ஆமாங்க, இவ்வளவு நாள் கார்த்திக் ஸ்ரீநிதியோட எங்கேயோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான்னு நினைச்சோம். கடைசியில இப்படி ஆயிடுச்சே.
ஸ்ரீநிதி எங்க இருக்கான்னு அவனுக்கு தெரியலையா? அவனை தனியா தான் அடைச்சி வச்சிருக்காங்களாம்.
அப்படின்னா இதெல்லாம் அவளோட வேலையா தான் இருக்கும். கார்த்திக் என்ன மீறி அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவளோட ஆளுங்களை வச்சு கார்த்திக்க கடத்திட்டா.
ச்சே, அப்படிலாம் இருக்காது பல்லவி. கார்த்திக் அவ விரும்புறாங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை நீ வில்லி ரேஞ்சுக்கு கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்கியே.
சும்மா இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
எல்லாத்துக்கும் அப்படி சொல்லாத பல்லவி. கார்த்திக் ஒரு ஆபத்துல மாட்டிருக்கான்னா அந்த பொண்ணு ஏதோ ஆபத்துல மாட்டிருக்கணும்.
அவ எப்படி தொலைஞ்சா எனக்கு என்னப்பா? எனக்கு என் பையன் வேணும், நான் அவனை பார்க்கணும். ஐயோ, கார்த்திக் என்ன பாடுபட்டு இருக்கான்னு தெரியலையே. கடவுளே,
பயப்படாதம்மா, கார்த்திக் கெட்டிக்காரன், எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தப்பிச்சு வந்துருவான்.
என்னப்பா பேசுறீங்க? அப்படிப்பட்டவன் இத்தனை நாள் யார்கிட்டயும் மாட்டிட்டு இருக்கானே.
பல்லவி, மாப்பிள்ளை இன்ஸ்பெக்டர் பார்க்க போயிருக்கார்ல, கண்டிப்பா போலீஸ் அவனை கண்டுபிடிச்சிடுவாங்கம்மா. நீ நம்பிக்கையோட இருமா, அழாத.
யாருக்கு பல்லவி? மாப்பிள்ளைக்கா?
ஆமா.
என்னாச்சு பல்லவி?
அவர் போனே எடுக்கலமா.
அம்மா அழாதம்மா.
பல்லவி அழாதம்மா, அழாத, சொன்னா கேளு. நீ பயப்படுற மாதிரி ஒண்ணும் நடக்காது, அழாதம்மா.
பேப்பர்ல அப்படி என்னதான் இருக்குமோ விழுந்து விழுந்து படிச்சுட்டு இருக்கீங்க. இதை குடிச்சிட்டு படிங்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, நேத்து எத்தனை இடத்துல பொம்பளைங்க செயின் அறுத்தான்னு போட்டிருக்கான், அதைத்தான் படிச்சுட்டு இருக்கேன்.
கூடிய சீக்கிரமே பத்திரிகையில முதல் பக்கத்துல உங்க போட்டோ போட்டு நியூஸ் வரப்போகுது. அந்த கன்றாவியை நான் பார்க்க தானே போறேன்.
அப்படிங்கிற.
என்ன சிவராமா, என்ன விட்டு விட்டு காப்பி குடிக்கிற?
ஆ
அதான் நடக்காது. பாத்தியா, கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டேன்.
கழுகுக்கு மூக்குல வேர்த்த மாதிரின்னு சொல்லுவாங்க, கண்ணாயிரத்துக்கு மூக்குல வேர்த்த மாதிரின்னு சொல்லலாம்.
அம்மா என்ன ஏதோ கழுதை கழுதான்னு சொல்ற மாதிரி தெரியுது.
யோ, கழுதின்னு சொல்லலையா, திருக்கழுக்குன்றத்துல கழுகு இருந்துச்சுல, அதான் சாப்பாட்டு நேரத்துக்கு வந்து சேர்ந்துருமா, அந்த மாதிரின்னு உன்னை சொல்றாயா.
ஆ, என்னை பத்தி பெருமையா சொல்றாங்கப்பா.
ஆ
ஆ
சரி, ரொம்ப நேரமா உன்னை ஆளை காணாம.
ஆ, அதை ஏன் கேட்கிற சிவராமா, எனக்கு கல்யாணம் ஆகலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஊர்ல இருக்கிற கல்யாண புரோக்கர் அத்தனை பேரும் என்னை சுத்தி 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 வரானுங்கப்பா.
ஆ ஆ
கலெக்டர் வீட்டுல பொண்ணு இருக்குங்கிறான், மினிஸ்டர் வீட்டுல பொண்ணு இருக்குங்கிறான், நிறைய நகை போடுவாங்கிறான், கார் வாங்கி தரேங்கிறான். பார்த்தேன், எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. துபாயில தான் இந்த தொல்லைனா இங்கேயும் அதே தொல்லையா இருக்குப்பா.
இந்த முகரக்கட்டைக்கு கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சல்.
இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி நான் மறுபடியும் துபாய்க்கு போக வேண்டியதுதான்.
போக வேண்டியதானே, யார் வேண்டான்னு சொன்னது?
பாத்தியா அம்மாவுக்கு எவ்வளவு நல்ல மனசு, என்ன போவேணான்னு தடுக்கிறாங்க.
ஆ யோ, அப்படி சொல்லலையா, உன்னை போய் தொலைன்னு சொல்றா.
ஆ ஆ போய் தொலைனா சொல்றாங்க.
ஆமா,
போகணும்னு தான் ஆசை, நம்மகிட்ட பாஸ்போர்ட் இல்லையே.
உன் பாஸ்போர்ட் என்னையாச்சு, காணாம போயிடுச்சா?
அது இருந்தவள காணா போறதுக்கு.
பாஸ்போர்ட் இல்லையா? அட பாவி, நீ எப்படியா துபாய்க்கெல்லாம் போன?
அட சிவராமா, பாஸ்போர்ட் இல்லாம எப்படி துபாய்க்கு போறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு அவங்க எப்படி வர்றாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணி வந்துட்டேன்.
அப்ப கள்ளத்தோணி ஏறி போனியா?
கள்ள தோணி இல்லப்பா, கள்ள கப்பல்.
இங்க பாருங்க, முதல்ல இந்த ஆளை கிளப்பி வெளியில அனுப்புற வழியை பாருங்க. இல்லைன்னா உங்க மானத்தை கப்பல் ஏத்திடுவான்.
உடனே அனுப்ப முடியாதுடி. இவனுக்காக ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கேன். இவன் துபாயிலிருந்து வந்தோடனே இவன் ரூமுக்கு மூன்றரை டன் ஏசி போட்டிருக்கேன். இதெல்லாம் எப்படி வசூல் பண்றது? முதல்ல அதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
ம், அவனுக்கு நீங்க ஒரு வழி பண்றதுக்குள்ள போலீஸ் உங்களை ஒரு வழி பண்ணிடும், தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, உன்னை எப்படி விசேஷமா வச்சு கவனிக்கிறதுன்னு அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
Hello sir.
ஆ போய நகரியா, கை கொடுக்கறது கூட விட மாட்டேங்கிற.
ஆ
ம்
வாங்க உட்காருங்க.
வணக்கம்.
என்ன சார், காணாம போனவங்களை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
நோ சார், அவங்க காணாம போனவங்க இல்லை, கடத்தப்பட்டவங்க.
கடத்தப்பட்டவங்களா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் சார், அப்படித்தான் எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு.
அவங்கள ஏன் கடத்தணும்? அதனால யாருக்கு என்ன லாபம்? சரி, அவங்கள பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
ம், இது வரைக்கும் இல்லை. ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபட்டு தானே ஆகணும். கூடிய சீக்கிரம் அவனை கண்டுபிடிச்சிருவோம். ஆ, பிரேம் வீட்டில் இருக்காரா?
ஆ இருக்கானே
அவரை கொஞ்சம் கூப்பிடுங்க, அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்.
கண்ணாயிரம். பிரேம போய் கூப்பிடு.
ஆ
யோ பிரேம போய் கூட்டிட்டு வாயா போய.
ஆ தம்பி, உங்களை பார்க்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு.
இன்ஸ்பெக்டரா?
சார், பிரேம் தான் தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டானே, அவங்ககிட்ட என்ன சார் மறுபடியும் விசாரிக்க போறீங்க?
அதான் inspector, why are you wasting your time?
எல்லா பேரண்ட்ஸும் அப்படித்தான் சொல்லுவீங்க. ஆனால் நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு போலீஸ் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிரும்.
வாங்க சார்.
ம் Mister Prem, I need to ask you few questions.
Karthik ஸ்ரீநிதியை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சார். நான் தான் உங்கள்கிட்ட முன்னாடி தெளிவாக சொல்லியிருக்கேனே. நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் என்னோட பதில் இதுவாக தான் இருக்கும்.
அது சரிதான், ஆனால் இப்போ தான் கேஸோட ஆங்கிளே மாறி போயிடுச்சே. அவங்க ரெண்டு பேரும் கடத்தப்பட்டிருக்கதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு.
அப்படியா?
எஸ், அதனால தான் உங்களை ஃபர்தராக விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அவங்கள யார் கடத்திருக்க போகிறாங்க?
அதை நீங்கள் தான் சொல்லணும் மிஸ்டர் பிரேம்.
என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு எதுவும் தெரியாது
ம், கடத்தி வச்சிருக்கணும் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னா எப்படி பிரேம்?
சார். என்ன சொல்கிறீங்க
எஸ் பிரேம், அவங்கள நீங்கள் தானே கடத்தி வச்சிருக்கீங்க.
சார்? நான் எதுக்கு சார் அவங்களை கடத்த போகிறேன்? இன்ஃபேக்ட் நானே அவங்களை தேடிக்கிட்டு இருக்கேன் சார்.
இந்த சமாதானம்லாம் இனிமேல் செல்லுபடியாகாது பிரேம். நீங்களும் ஸ்ரீநிதி எடுத்துக்கிட்ட போட்டோவை பல்லவிக்கு அனுப்பி வச்சதும் நீங்கள் தான். ஸ்ரீநிதியும் கார்த்தியையும் பிரிக்க பல வழிகளில் நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க.
எந்த வழியிலையும் உங்க நோக்கம் நிறைவேறல. அதனால தான் கடைசி முயற்சியா இந்த கடத்தல நீங்க இறங்கியிருக்கீங்க. ஏன்னா ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்க. Am I right?
Sir, நான் ஸ்ரீநிதியை காதலிச்சதும் உண்மை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதும் உண்மை. ஆனால் அவங்க என்ன காதலிக்காம கார்த்தியை காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் என் முடிவை மாற்றிக்கிட்டேன் சார். நான் உங்களை என் சிஸ்டராக தான் நினைக்கிறேன். தயவுசெய்து புரிஞ்சுங்க சார்.
பிரேம், ஒரு நிமிஷம். கடத்தி வைக்கப்பட்ட வீட்டிலிருந்து கார்த்தி இவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். கார்த்தியோட அப்பாவே ஸ்டேஷனுக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு போனார். கார்த்தி எந்த வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணானோ அந்த ஃபோன் நம்பர் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சு அவன் இருக்கிற இடத்த நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். பிரேம், உனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் தரேன். அதுக்குள்ள உண்மையை சொல்லிட்டேன்னா உங்க எல்லாருக்குமே நல்லது.
என்னடா அது, இன்ஸ்பெக்டர் இப்படி சொல்லிட்டு போறாரு? இதுக்கு என்னடா அர்த்தம்?
புரியலையா? கார்த்திக் ஸ்ரீநிதி கிடைக்கலன்னா என்னை தூக்கி உள்ள வச்சிருவாங்களாம்.
என்னங்க இது, ஒண்ணுமே புரியல.
ஆமா, இன்ஸ்பெக்டர் இவ்வளவு நேரம் உட்காந்து என்ன சொல்லிட்டு போறாரு?
சோத்து மூட்டையில பெருச்சாளி வச்சு கட்ட மாதிரி நீ ஒரு ஆளிய.
அப்ப அது எலி பிரியாணி, அதை பத்தியே இவ்வளவு நேரம் சொல்லிட்டு போறாரு.
ஸ்ரீநிதியை பிரேமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் நான் படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். இவன் என்னமோ திடீர்னு அவளை தங்கச்சின்னு சொல்லிட்டு போறானே.
தேங்க்ஸுங்க. ம் ஆ
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீங்க எங்க இங்க? நீங்க பெங்களூர்ல இருக்கிறதா தானே சொன்னாங்க. உங்களுக்கு ப்ராஜெக்ட் அங்க தானே கொடுத்துருக்கேன்னு சொன்னாரு.
பெங்களூர் ஒர்க் தான் பாத்துட்டு இருந்தேன். பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதான் சென்னைக்கு வந்துட்டேன். இங்க உள்ள ஒர்க்க பாத்துக்கிறேன்னு சார்கிட்டயும் கேட்டேன். சாரு சரின்னு சொல்லிட்டாரு.
ஓ
சரி, பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நிவேதாக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம். என் ரெண்டாவது பொண்ணு மஞ்சு ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கா. சந்தோஷ் வேலை தேடிட்டு இருக்கான்.
நம்ம கம்பெனிக்கு வராம எதுக்கு வெளியில வேலை தேடணும்?
அவன் ஏதோ பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஓ,
ஆமா, உங்க பாட்டி எப்படி இருக்காங்க?
ம், நல்லா இருக்காங்க. உங்க ஹஸ்பண்ட் எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் நல்லது பண்றாரு. அவர் இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை? உங்க ஹஸ்பண்டுக்கு உண்மையாவே பெரிய மனசு. நான் உண்மையை தாங்க சொல்றேன். அவரை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ thanks.
உண்மையை சொன்னதுக்கு எதுக்குங்க thanks?
ம் thanks. அதுக்கு இல்லைங்க, என் சிஸ்டரோட ஹஸ்பண்டுக்கு பெங்களூர் ப்ராஜெக்டை ஓகே பண்ணி கொடுத்ததுக்கு தான்.
நான் எங்க முடிச்சு கொடுத்தேன்? எல்லாம் உங்க ஹஸ்பண்ட் தான். அவர் சொன்னதை நான் செஞ்சேன். இந்த தேங்க்ஸ உங்க ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லுங்க.
ஓ ப்ளீஸ், அவரை நீங்க ரொம்ப புகழறீங்க.
உண்மையாதான் சொல்றேன் மேடம். அவரால தான் எங்க எல்லார் லைஃப்மே நல்லா இருக்கு. ஆமா, உங்க சிஸ்டர் இப்ப எங்க இருக்காங்க?
ஆ அவங்க அமெரிக்கால இருந்து வந்து சென்னையிலே செட்டில் ஆயிட்டாங்க.
ஓ, உங்க சிஸ்டரை நான் பார்க்கணுமே.
ஆ கண்டிப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்க என்ன மாதிரி இல்ல, உங்களை மாதிரியே நல்லா ஜாலியா ஃப்ரீயா பேசுவாங்க.
ஓகே மேம், அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரி. ஆ இப்பதான் சென்னைக்கு வந்துட்டீங்களே, வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க.
நிச்சயமா வரேன். உங்ககிட்ட நிறைய பேசணும், கண்டிப்பா வரேன்.
ஆ ஓகே சரி.
ஓகே மேம், நான் வேணா எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல பரவாயில்ல, it's okay, thank you.
Okay ma'am, bye, take care, பாத்து போங்க.
வரேன்.
எஸ்,
ருக்கு இருக்காங்களா?
இருக்காங்க. நீங்க?
வசந்தின்னு சொல்லுங்க.
ஓ, உள்ள வாங்க.
ம்,
ருக்கு, உன்னை பார்க்க வசந்தின்னு யாரோ வந்திருக்காங்க.
ம் யாரு?
வசந்தி.
வசந்தியா? வசந்தி? ஓ, அவங்க என்ன இங்க?
ம்,
ஆ வசந்தி வாங்க வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் சிட் டவுன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ அன்எக்ஸ்பெக்டடா வந்திருக்கீங்க. காஃபி டீ ஏதாவது சாப்பிடுறீங்களா?
இல்லைங்க, எதுவும் வேண்டாம்.
இல்ல கொஞ்சம் தண்ணி அது குடிங்க. Ganesh please if you don't mind.
sure sure.
அப்புறம் வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கீங்களா? பசங்க?
ஆ எங்களுக்கு ஒரே பொண்ணு பூஜா, அவ வெளியூர்ல தங்கி படிச்சுட்டு இருக்கா.
ஓ அப்படியா, தேங்க்ஸுங்க.
அப்புறம் சொல்லுங்க, என்ன விஷயம்? ஆ ஓகே. இவரு என் ஹஸ்பண்ட் கணேஷ். இவங்க வந்து மிஸ்ஸஸ் ராஜ்மோகன். நம்ம விக்கிக்கு அலையன்ஸ் பார்த்திருந்தோம்ல, ஸ்ருதி, இவங்க ஸ்ருதியோட அம்மா.
ஓ, வணக்கம்.
வணக்கங்க.
இது பாருங்க, எதுவா இருந்தாலும் நீங்க தயங்காம இவர் முன்னாடியே சொல்லலாம்.
ராஜாராமனை அவரோட செகண்ட் ஒய்ஃபோட எங்கள் வீட்டுக்காரர் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பார்த்தாரா?
என்னங்க இது, உங்களுக்கு இந்த விஷயம் ஆச்சரியமாவே இல்லையா?
ம் இல்லைங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல அவங்கள நானும் பார்த்தேன்.
வீட்டுக்கு வந்து பெரிய ரகளையே பண்ணிட்டாரு. ஆதித்யா நிவேதா கல்யாணம் கண்டிப்பா நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸ்ருதி ரொம்ப அப்செட் ஆயிட்டா. இதனால அவளோட வாழ்க்கையும் விக்னேஷோட வாழ்க்கையும் பாதிக்கப்படுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
இப்படிலாம் நடக்கும்னு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு.
இதில் நீங்கள் ரெண்டு பேரும் பயமோ இல்லை குழப்பமோ அடைய தேவையே இல்லை. ருக்கு, இதை பற்றி நான் உங்ககிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். மிஸ்ஸஸ் ராஜ்மோகனுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் அதை சொல்கிறேன். மிஸ்ஸஸ் ராஜ்மோகன், ருக்கும் மிஸ்டர் ராஜ்மோகனும் ராஜாராமன் கூட ஒரு லேடியை பார்த்ததா சொல்கிறாங்களே, அது ராஜாராமனோட செகண்ட் ஒய்ஃப் தான் சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அவ ராஜாராமனோட ஃப்ரெண்டாக கூட இருக்கலாமே. ஸோ எல்லாமே இவங்களோட ஒரு யூகம் மட்டும்தான். வெறும் யூகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நாம குத்தம் சொல்றது ரொம்ப தப்பு. அவங்களுக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சா? அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தங்குறாங்களா? இப்படி ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா?
அன்பார்ச்சுனேட்லி எந்த ஆதாரமும் இல்ல. இப்ப என்ன பண்றது? இப்போதைக்கு அவ ஒரு கிறிஸ்டியன் பொண்ணு, அது மட்டும் தான் தெரியும்.
அந்த பொண்ணு எந்த மதத்தை சேர்ந்தவங்கிறது முக்கியம் இல்லை. அவ ராஜாராமனோட செகண்ட் ஒய்ஃபா, அதுதான் நம்மளுக்கு தெரியணும். ஹஸ்பண்ட், ஒய்ஃப், ஃப்ரெண்ட்ஸ், இப்படி யார் வேணா இருக்கட்டும், அவங்கள பத்தின சந்தேகம் நம்ம மனசுல ஒரு துளி விழுந்தா கூட போதும். அப்புறம் அவங்க பேசுறது செய்யறது எல்லாமே நமக்கு தப்பா தான் தெரியும். ராஜாராமனுக்கு செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்கிற கண்ணோட்டத்திலே நீங்க அவரை பாக்குறீங்க. அப்போ அவர் எந்த பொண்ணு கூட பழகினாலோ இல்லை பேசினாலோ அவ தான் அவரோட செகண்ட் ஒய்ஃப்னு நீங்களா முடிவு பண்ணிடுவீங்க. மனசை சுத்தமா வச்சு பாருங்க, எல்லாமே வித்தியாசமா தெரியும்.
அதுவும் உண்மைதான். ஆனா ராஜாராமனுக்கு ரெண்டாவது ஒய்ஃப் இருக்காங்கிற காரணம் தானே ஆதித்யா நிவேதா விக்னேஷ் ஸ்ருதி கல்யாணத்துக்கு முட்டுக்கட்டையா இருக்குது.
ஒரு குழப்பம் எத்தனை பேர் வாழ்க்கைய பாதிக்குது. ச்சே,
ராத்திரி இருட்டு இதெல்லாம் நிரந்தரமா இருக்காது, விடிஞ்சுதான் ஆகும், வெளிச்சம் வந்தே தீரும். தைரியமா இருங்க, எல்லா குழப்பமும் தீர்ந்து கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
நீங்க சொல்றது பலிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுங்க. அப்ப நான் வரேங்க.
தைரியமா போயிட்டு வாங்க.
ம்.
ம், என்ன ருக்கு அப்படி பாக்குற?
What's wrong with you Ganesh? இவ்ளோ சாமர்த்தியமா எப்படி பேச கத்துக்கிட்டீங்க?
<laughs> எல்லாம் உங்ககிட்டேருந்தான்.